நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல பொசிஷன் மாறி நிற்கிறேங்க. நான் வந்து கொஞ்சம் நடுவில் அந்த ஒரு ஒரு வாரம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ கூட சொல்லியிருக்கேன். ஒரு வாரம் எனக்கு வீடியோ போட முடியல. என்ன காரணம், சின்ன சின்ன சில்லற வேலைகள் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் கிச்சனை கொஞ்சம் சரி பண்ணிப்போம், ரொம்ப அப்படியே புதுசாக புதுப்பிக்கலைனாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் சரி பண்ணிப்போம் அப்படின்னு. ஏன்னா என்னோட கிச்சன் எனக்கு வெரி கம்ஃபர்டபுள் கிச்சன். இன்னொன்று என்னன்னாங்க, இது வந்து மாடலர் கிச்சன்லாம் கிடையாது. எனக்கு அதில் அவ்வளோ தெரியல, எனக்கு அது சொல்ல தெரியல. பட் எனக்கு வந்து இந்த மாதிரி கிச்சனை ஓப்பனாக இருக்கும்போது க்ளீன் பண்ணுறது எனக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஏன்னா வா மாதத்துக்கு ஒரு நாளும் அந்த மாதிரி நினச்ச போது க்ளீன் பண்ணிப்போம். ஸோ அந்த வகையில் நான் இந்த ரெண்டு ஷெல்ஃப் மட்டும் இருந்தது, அது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு மர ஷெல்ஃப் போட சொல்லி கேட்டிருந்தேன். இந்த நீட்டுக்கு இந்த நீளத்துக்கு இந்த மர ஷெல்ஃபும் சைடில் ஒரு ஷெல்ஃபும் போட சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ஷெல்ஃபில் வந்து என்ன, நான் கன்ஜஸ்டடாக ஃபுல்லாக கப்பு கப்பு எல்லாம் அடுக்கியிருந்தேன். முக்கியமாக ஒரு விஷயம், இந்த கிச்சனை பற்றி சொல்லி அது பெரிய பூஸ்ட் பண்ணிக்கணும் அதுக்காக சொல்லலை. நம்ம இந்த மாதிரி அடுக்கும்போது இதை பார்க்குற நேயர்கள்ல சில பேருக்கு ஏதாவது ஒரு சின்ன ஐடியா கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நான் பெருசாக பண்ணல அப்படின்னாலும் நான் நிறைய பேரை பார்க்குற போது சரி நம்மளும் இந்த மாதிரி மாற்றி பார்ப்போம் சில விஷயங்கள்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் மாற்றிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஐடியா ஏதாவது கிடைக்குங்கிறதுனால இதை சொல்கிறேன். இது வந்து இந்த கண்ணாடி சாமான், இது வந்து டெய்லி கப்பு, யாராவது கெஸ்ட் வந்தால் கப்பு. இது எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த காஃபி குடிக்கிறதுக்கு கப்பு, அந்த மாதிரி. இது என் பையனோட கப்பு, அவர் இவர் இது இது இதில் தான் காஃபி குடிப்பார். இந்த அளவுக்கு காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்றுன்னு. அதே மாதிரி என் பொண்ணு வந்தானா அவளுக்கு நல்லா பெரிய மக்கு நிறைய காஃபி வேணும். ஸோ அது என் மருமகளோட கப்பு. இது என் பேரன் வந்து என்னைக்காவது அவர் நினைச்சாருன்னா அன்னைக்கு அந்த மிக்ஸ் அந்த பால் எடுத்துப்பாரு. இது எங்கள் வீட்டுக்காரோட கப்பு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோடதும் அந்த ஸோ இதை தனியாக அடுக்கி வச்சிருக்கோம். கிளாஸ் டம்ளர்ஸ் யாராவது வந்தால் கொடுக்கறதுக்கு ஜூஸோ ஏதோ கொடுக்காரு. அதே மாதிரி இது வந்து என்னோட பேரனோட ஸ்கூலுக்கு போகிற பாக்ஸ் அதெல்லாம் எடுத்து வச்சு வச்சிருக்கேன். டே டு டே வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற இந்த கப்பெல்லாம் டம்ளர்லாம். அடுத்தது அது எல்லாமே வந்து இந்த கப்பெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறது தான். ஒரு சுண்டல் கொடுக்கறதுக்கோ இதுக்கோ ஏதாவது ஒன்றுத்துக்கோ ஒரு சின்ன ஒரு ஸ்நாக் ஏதாவது கொடுக்கறதுக்கோ சர்வ் பண்ணுறதுக்கு இதில் இருக்க கப் ஃபுல்லாக எடுத்துப்பேன். பின்னாடி வந்து ஒரு சூப் கப் வச்சுருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சூப் கொடுக்குற போது அந்த சூப் கப் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ அதுவும் வச்சு வச்சுருக்கேன். இதில் இதெல்லாம் வந்து ஹேண்டியாக டெய்லி டே அநேகமாக வாரத்தில் ஒரு நாலு நாள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து எனக்கு ஏதாவது ஒரு எடுக்கிறோம் திடீர்னு ஒரு மூணு சில்வர் சாமானே வைக்கிறாங்க, குழம்பு ரசத்தை மாற்றி இதில் ஊற்றி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அது மாதிரி எடுப்போம். அந்த வகையில் இது. அதுக்கப்புறம் மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, ரவை, அரிசி மாவு, கடலை மாவு, சத்து மாவு. இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் இவ்வளோ நாளும் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். நமக்கே நமக்கு வயசாகுது, நமக்கு அப்புறம் கூட இதெல்லாம் இருக்கும். ஆனால் நாம இருக்கும்போது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாமே, அதனால எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இப்போ இந்த செட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறதுனால மேலே இருக்குது. அதே மாதிரி கீழே வைக்கிறது இந்த பிளேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் ஃபுல்லாகவே மூடித்தட்டு, சா காய்கறி வெட்டி வைக்கிறதுக்காக. இது டெய்லி டே நாங்கள் டிஃபன் சாப்பிட்ற பிளேட்டு. இந்த பிளேட் எல்லாமே இதே மாதிரி சின்ன சின்ன கிண்ணங்கள் தனித்தனியாக உதிரியாக இருக்குங்கிறதுனால ஒரு ட்ரே வச்சு அதை அடுக்கி வச்சு வச்சுக்கிறது. அதே மாதிரி ஒரு மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன்ஸு, சில்லற சில்லற சாமான்கள் இது வந்து இந்த கரண்டி வைக்கிறதுக்காக பாத்திரத்தை எவ்வளோ தெரிஞ்சு ஏற்கனவே நம்ம அந்த கிச்சன் பெயிண்ட் பண்ணி எல்லாம் பண்ணும் போது நான் அதில் வச்சு காமிச்சிருக்கேன். இதெல்லாம் மாவு, அப்பளம், மைதா மாவு, கோதுமை மாவு, மிளகாய். அப்புறம் இந்த டப்பாவில் வந்து நான் வந்து வெயிட் எல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அது குக்கர், நிறைய குக்கர் வச்சுருப்பேன், நாலஞ்சு குக்கர் வச்சு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால அந்த வெயிட் எல்லாம் அதில் போட்டு வச்சுருப்பேன். இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்நாக் எடுக்கிறதுக்காக வரும்னே சின்ன சின்ன ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸ். அதே மாதிரி இந்த ஷெல்ஃபில் இருந்த எல்லாத்தையுமே நான் மாற்றி இந்த ஷெல்ஃபுக்கு கொண்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். ஏன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். எப்பவுமே எனக்கு என்னோட இது என்னன்னா பக்கத்தில் சமைக்கும் போதே டக்கு டக்குன்னு எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது. இது வரைக்கும் இதை வச்சு யூஸ் பண்ணிட்டோம், சரி இது மாற்றிக்கோமேன்னு சொல்லிட்டு மாற்றினேன். ஸோ இதெல்லாம் சக்கரை, காஃபி தூள் இந்த மாதிரி, இது சாம்பார் பொடி, ரசப்பொடி, மிளகா பொடி, சாம் அந்த வறுத்தரைச்ச சாம்பார் பொடி, தனியா பொடி, இதெல்லாம் அதில் வச்சு வச்சுருக்கேன். பட்டை லவங்கம் எல்லாம் ஒரு இது மாதிரி வச்சு வச்சுருக்கேன் ஃபுல்லாக பாட்டிலில். இது லவங்கம், பட் இது ஏலக்காய், அப்புறம் பாசி, அந்த கடல் பாசி, கல் பாசி, சாரி கடல் பாசி இல்லை, பட்டை பட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். உப்பு, அப்புறம் எண்ணெய், தாளிக்கிற பொட்டி, இதெல்லாம் தான். இந்த பக்கம் ஒரு சின்னதாக ஒரு இது அடிச்சுக்க சொல்லிட்டேன். இப்போ பிள்ளையாரையும் கிருஷ்ணரையும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரெண்டு பேரும் நான் சமைக்கிறதை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஒரு சின்ன பிளாங்க் அடிச்சு தர சொன்னேன். என்ன காரணம்னா இதெல்லாம் அது உள்ள கன்ஜஸ்டடாக வச்சுருந்தேன், அதனால இதை அடிச்சு தர சொல்லி இப்போ அதில் மாட்டி வச்சுருக்கேன். ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஆஸ் யூஷுவல் நம்ம வச்சிருக்கிற பாத்திரங்கள் எல்லாம். நீங்கள் என்னதான் ரெண்டு குடும்பம், சாரி ரெண்டு பேர் உள்ள குடும்பம், நாலு பேர் உள்ள குடும்பம் அப்படின்னாலும் சில தேவைகள் இருந்துக்கிட்டே தான் நமக்கு இருக்கும். அதனால அந்த குக்கர் ஆகட்டும், அந்த கடாய் ஆகட்டும், வெரைட்டிஸ் கொஞ்சம் வச்சுக்கிறது. இதுதான். அடுத்தது ஃபுல்லாக இந்த காய்கறி வெட்டுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு இந்த பாத்திரங்கள்லாம் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் என்னோட கிச்சன், சின்ன கிச்சன். ஆக்சுவலாக எங்கள் மாமனார் கட்டியிருக்கும் போது இந்த கிச்சனில் பாதி தான் ஒரு குட்டி கிச்சனு, அதுக்குள்ளார சிம்னி வச்சு அடுப்பு மேடை இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாற்பது வருஷம் ஆச்சு நான் அதை மாற்றி, எனக்கு கொஞ்சம் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது வெயில் நாள் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதை டோட்டலாக மாற்றிக்கிட்டு அந்த சிம்னியெல்லாம் எடுத்து, அந்த சிம்னியோட இது கூட இன்னும் இருக்கும் இந்த பக்கம், அந்த சிம்னியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பழைய காலத்து இந்த தராயின்னு சொல்லுவாங்களே, அந்த கட்டை பாருங்க பிளாங்க் போட்டு அந்த மாதிரி இது. இதில் ஒரு லாஃப்ட் வேற இருந்தது, இருக்கிற இதில் வெக்கையில் லாஃப்ட் வேற இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து என் வீட்டுக்காரர் எனக்காக அதை மாற்றி கொடுத்தாங்க. இந்த மாதிரி கட்டிக்கிட்டோம். இப்போ அதில் கொஞ்சம் மாற்றங்கள், திரும்ப அதுக்கப்புறம் இப்போ ஒரு சில மாற்றங்கள், அந்த மாதிரி தான். என்னன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கணும் கிச்சன் நமக்கு வந்து சட்டுன்னு ரீச்சபிளாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, எடுக்கும்போது டக்குன்னு ஒரு பொருள் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது நாலு பேர் இருந்தாலும் அதுக்குரிய சாமான் வேணும், ரெண்டு பேர் இருந்தாலும் அதுக்குரிய சாமான் வேணும். ஆனால் சாமான் ரொம்ப சேர்த்தோம்னா நம்ம துடைக்கிறதோ இது பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. டே டு டே உபயோகப்படுத்துகிற சாமான்களை வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதம் முந்தியெல்லாம் வந்து மாதம் ஒன்றாந்தேதி அன்னைக்கு மொத்த கிச்சனும் எடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாம் பண்ணுவோம்.
அப்புறம் வாரம் ஒரு நாள் வந்து இந்த ஷெல்ஃப் எல்லாம் தொடச்சி அந்த மாதிரி பண்ணிக்குவோம். இப்போ வந்து டே டு டே இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, டெய்லி சோப் போட்டு தொடச்சி எல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. மேடையெல்லாம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியுது. அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ இதுதான் என்னோட சின்ன கிச்சனோட வரலாறு. பெரிய விஷயம் கிடையாதுங்க. எல்லாரும் ஷேர் பண்ணும்போது எனக்கு கேட்குறீங்க, ஏன் இந்த நீங்கள் இப்போ அந்த கிச்சன் மாற்றுனதெல்லாம் சொல்லலைன்னு கேட்க போகிறீங்கிறதுனால நானே இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் என்னோட கிச்சன். பெண்களில் பெரும்பாலும் நம்ம வந்து ரொம்ப நேரம் செலவழிக்கிற இடமும் இதுதான். எனக்கெல்லாம் மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, ஆனால் எனக்கெல்லாம் இதுக்குள்ளே வந்துட்டு என்னோட கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் வந்து போயிடும். அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம்னு வேலையை எடுத்துட்டு என் கணவர் கொடுத்துட்டுவாங்க. ஏழு மணிக்குள்ளே போனீங்கன்னா ஒரு மணிக்கு தான் வெளியில் வரேன்பாங்க. ஆனால் அது என்னமோ எனக்கு அது அவ்வளோ பிடிக்கும். உட்காந்து ரிலாக்ஸாக ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டு காய் வெட்டிக்கிட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயம். இதை நான் ரசிக்கிற மாதிரி நிறைய பேர் ரசிப்பீங்க. அந்த ரசிக்கிற நேயர்களுக்கு இது சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் அதை பார்த்து எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். கிச்சன் நல்லா இருக்கா அப்படின்னு உங்களோட ஐடியாவையும் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.